ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய சாம் குரு சுக்ர சனீபியஸ்ச அராகவே கேதவே நமோ நமஹ. மனித வாழ்விலே பெரும் பாக்கியத்தை எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய பெரும் மாற்றங்களை எல்லாம் நித்தம் நித்தம் பெரும் மாற்றங்களை ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்கி இந்த பிரபஞ்சம் அடியேனுக்கு தந்துருளிய அந்த ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் வணங்கி பிரபஞ்சத்தை வணங்குகிறேன், பஞ்சபூதங்களை வணங்குகிறேன். அன்பு பக்தர்களே, செவ்வாய் இடமாற்றம், sevvai peyarchi. ஒரு கிரகம் சின்ன கிரகம் அசைஞ்சு கொடுத்தா கூட அதனாலும் நிறைய மாற்றங்கள் நிகழும். வெறும் வருட கிரகங்கள் மட்டும்தான் மாற்றங்களை செய்யும். செவ்வாயெல்லாம் என்னத்தை செஞ்சிட போகுது, புதன்லாம் என்னத்தை செஞ்சிட போகுது அப்படின்னு எல்லோரும் அலட்சியமாக இருக்கிறாங்க அப்படி கூட நம்ம சொல்லுவோம். ஒரு ஜோதிடர் எந்த ஒரு கிரகத்தையும் அலட்சியமாக எடுத்துக்கவே கூடாது. எல்லா கிரகத்துக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். நம்ம எல்லாத்துக்கும் சனியை பிடிச்சி உலுக்கின்னு இருக்கோம், எல்லாத்துக்கும் குருவை பிடிச்சி கட்டின்னு இருக்கோம். அப்போ சிறு சிறு கிரகங்கள் கூட செவ்வாயின்னு சொன்னாக்கா செவ்வாயை போல் நவகிரகங்களை வீரியமிக்க ஒரு ஆற்றல் மிக்க கிரகம் வேறு எதுவுமே கிடையாது. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பிளானட்னா அது வந்து செவ்வாய் தான். அப்போது அந்த செவ்வாயுடைய இடமாற்றம் அப்படின்னு சொல்லி இதை நம்ம இரண்டாவது பதிவாக நம்ம போடுறோம். அப்போ இந்த முறை செவ்வாய் இடமாற்றம் எப்போ நிகழப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஜூலை மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி திங்கட்கிழமை வரை. அப்போ ஜூலை 12லேருந்து ஆகஸ்ட் 25 வரை, அப்போ ஆல்மோஸ்ட் ஒரு 48 நாட்கள் செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த வீடான ரிஷபத்தில் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு பயிற்சி அடைகிறார். திரும்பவும் சொல்கிறேன், செவ்வாய் தானே, இவரால் என்ன மாற்றங்கள் வந்துட போகுது, இவர் என்ன பெருசாக செஞ்சிட போகிறாருன்னு அல்ப பிறவியாகிய நாம், இந்த மானிட பிறவி எல்லாமே அல்ப பிறவி தான். கிரகத்தையோ தெய்வத்தையோ எதிர்த்து நின்று செய்யறதுக்கு நம்மகிட்ட ஒன்றும் விஷயமே கிடையாது. எந்த அப்பேற்பட்ட திறமை வாய்ந்த மனிதர்கள் இங்கே யாரும் கிடையாது. அவர்கள் சித்தராக இருந்தாலும் சரிதான், முனிவராக இருந்தாலும் சரிதான், அஷ்டமா சித்திகளை பெற்றவராக இருந்தாலும் சரிதான், கிரகத்தை எதிர்த்து நான் ஜெயிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கே எந்த மனிதனுக்கும் அதிகாரம் இல்லை. அப்போ அந்த வெறும் செவ்வாயின்னு யாராவது அலட்சியமாக நினைப்பார்களே ஆனால் அவர்கள் ஏமாந்து போவார்கள். அவங்க தான் ஏமாந்து போவாங்க. அலட்சியமாக இருக்கிறவங்க ஏமாந்து போவாங்க. ஐயோ செவ்வாய் பெயர்ச்சியா, ஏதோ சாமி சொல்கிறாங்க, இதில் ஒரு விஷயம் இருக்கும், இதை நாம் கொஞ்சம் பின்பற்றுவோமே, இதை நாம் கொஞ்சம் கேட்ச் பண்ணுவோமேன்னு அதை டீப்பாக கொஞ்சம் அனலைஸ் பண்ணி டீப்பாக ஃபாலோ பண்ணிங்கனாக்கா ஒருவேளை உங்களுடைய வெற்றி இதில் கூட ஒளிந்திருக்கலாம். அது தெய்வ ரகசியமாகவோ அல்லது தேவ ரகசியமாகவோ அல்லது உங்கள் ஜோதிட ரகசியமாகவோ கூட இருக்கலாம். அப்போது அன்பு பக்தர்களே, இந்த ஜூலை 12 முதல் ஆகஸ்ட் 25 வரை செவ்வாய் பகவான் தனக்கு இரண்டாம் பாவமாக தனஸ்தானத்திற்கு ரிஷபராசிக்கு பயிற்சி அடைகிறார். என்னெல்லாம் எந்தெந்த சப்ஜெக்ட்லாம் இதில் வந்து மெயினாக நம்ம பேச போகிறோம், இதெல்லாம் நடக்க போகுது. இது ஒரு முக்கியமான காம்பினேஷன்ஸ், பிளானட்டுடைய கிரக காம்பினேஷன்ஸ் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். குருவும் செவ்வாயும் இணைவு. இந்த செவ்வாய் மாற்றத்தினால் பலவிதமான அதிர்ஷ்டங்கள் ஏற்பட போகிறது. ஸோ இது உங்கள் ராசிக்கு என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். வாருங்கள் பார்க்கலாம். மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசியை பொறுத்தவரையில் இந்த sevvai peyarchi ரொம்ப ரொம்ப முக்கியம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, லாபஸ்தான அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய், லாபஸ்தான அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவான் மிதுனத்துக்கு 12ஆம் பாவம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்திற்கு வருகிறார். ஏற்கனவே 12ல் இருக்கக்கூடிய குரு பகவான் இதில் ஒரு பெரிய மிதுனத்துக்கு இந்த செவ்வாய் மாற்றத்தால் நன்மையா தீமையா? இந்த ஒரு கேள்விக்கு நேரடியாக பதில் சொல்லுங்கள் சாமி, சும்மா வளவலனே பேசாதீங்க. மிதுன ராசிக்கு இந்த செவ்வாய் மாற்றம் நன்மையா தீமையா? நிச்சயமாக நன்மை. எப்படி சொல்கிறீங்க சார்? மிதுன ராசி என்பவர்களே, உங்கள் ராசிக்கு 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி இப்போது வக்ரத்தில் இருக்கார் தலைவர். இந்த செவ்வாய் மாற்றம் ஆரம்பித்து அடுத்த செவ்வாய் மாற்றம் வரையிலும் ஆல்மோஸ்ட் உங்கள் மிதுனத்துக்கு செவ்வாய் வந்து கடகத்துக்கு போகிற வரையிலுமே கூட இந்த செவ்வாய் பகவான் சனி பகவான் வக்ரத்தில் நிற்கிறார். ஒருவேளை அவர் இயல்பு நிலையில் இருப்பாரே ஆனால் அந்த சனி செவ்வாய் சேர்க்கை உங்களுக்கு சரிபட்டு வராது, தோல்வியை கொடுக்கும். இப்போ சனி வக்ரகதியில் இருக்கிறதால நிச்சயமாக இந்த செவ்வாய் மாற்றமும் அடுத்து இந்த செவ்வாய் உங்கள் மிதுனத்துக்கு வருகின்ற பொழுதும் அற்புதமான யோகமாக உங்களுக்கு அமையப்போகுது. அப்போ அடுத்து அடுத்து நிகழக்கூடிய இரண்டு செவ்வாய் பெயர்ச்சிகளும் நம்முடைய மிதுனராசி அன்பர்களுக்கு பலவிதமான வெற்றிகளை தேடி தரப்போகுது. தொழிலை ஒழுங்காக நடக்கலையா, தொழிலில் வந்து சரியாக இல்லையா, அல்லது கடையில் வியாபாரம் குறைஞ்சு போச்சா, அது உள்நாடாக இருக்கலாம் வெளிநாடாக இருக்கலாம், அல்லது ஏதேனும் செய்வினை கோளாறா, அடுத்து அடுத்து ஏதேனும் பாதிப்புகள் நடந்து கொண்டே இருக்கிறதா? அப்போ மிதுன ராசி என்பர்களே, உங்களுக்கு அந்த மாதிரி நீண்ட நாள் கஷ்டங்கள், நீண்ட நாள் கஷ்டங்கள் எல்லாம் இதோ அதிரடியாக மாறப்போகிறது. 12இல் இருக்கக்கூடிய குருவும் செவ்வாயும், 9இல் இருக்கக்கூடிய வக்ர சனியும், அதே போல 4, 10 இருக்கின்ற ராகுவும் கேதுவும், இதெல்லாம் இந்த கோச்சாரங்கள் பூரா மிதுன ராசிக்கு அனுகூலம் செய்யக்கூடிய வகையிலே நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எந்த எனி பிஸ்னஸ், அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் மிதுன ராசி என்பர்களே, இந்த செவ்வாயுடைய மாற்றம் அது அற்புதமான யோகம். குறிப்பாக இந்த பணங்காசு கொடுத்து ஏமாந்தவங்க எல்லாம் இழந்த பணத்தை, இழந்த சொத்தை மீண்டும் பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நான் ஒரு பெரிய சொத்து வச்சிருந்த சாமி, இப்படி ஏமாத்தி என்னை வாங்கிட்டாங்க, அண்ணன் தம்பிங்க வாங்கிட்டாங்க, சித்தப்பா பெரியப்பா வாங்கிட்டாங்க, அங்கமங்காளிங்க வாங்கிட்டாங்க, உடன் பிறந்தவங்க வாங்கிட்டாங்க, கொடுக்க மாட்டுறாங்க சாமி, ஏமாத்துறாங்க சாமி, அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே. ஆனால் அதற்கெல்லாம் வாராகி பூஜை வழி உண்டு. பொதுவாகவே மிதுனராசி என்பவர்கள் சரியான குருவை பின்பற்றுவது இல்லை, அலட்சியமாக இருக்கிறார்கள். அப்போ பொதுவாக இந்த செவ்வாயுடைய மாற்றத்தால் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்க வேண்டுமா? உங்களுக்கு நன்மை நடக்க வேண்டுமா? உங்களுக்கான பரிகாரம் நவமி திதியிலே ஏதேனும் ஒரு பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாளுக்கு ஒரு அபிஷேகம் செய்து சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து வாருங்கள். அந்த சுவாமிக்கு ஒரு சக்கரபொங்கல் நைவேத்தியம் செய்து சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து வாருங்கள். நிச்சயமாக மிதுன ராசி என்பவர்களே உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் நடக்கும். நவமி பூஜை வெற்றி கொடுக்கும். ஏதோ ஒரு மனசுக்கு தோணுது சாமி, எனக்கு கடவுள் வந்து முன்கூட்டியே எடுத்து சொல்கிற மாதிரி இது என்னால் புரிஞ்சிக்க முடியுது, ஆனால் என்னால் தடுக்க முடியலை, இந்த மாதிரி சொல்லக்கூடியவரா நீங்கள்? நிச்சயமாக கவலை வேண்டாம் மிதுன ராசி என்பர்களே. அந்த மாதிரியான கடுமையான கஷ்டங்கள் எல்லாம் விலகும். செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம், மந்திர மாயங்களாக இருக்கலாம், மாந்திரீக தோஷமாக இருக்கலாம், செஞ்சு விட்டதாக இருக்கலாம், ஏவி விட்டதாக இருக்கலாம். அந்த மாதிரியான கடுமையான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். அதே போல் வம்பு வழக்குகள், நிறைய ஆன்மீக பெரியோர்கள், நம்ம இந்த மிதுன ராசியில் நிறைய ஆன்மீக பெரியோர்களை, மடாதிபதிகளை பார்க்கின்றோம். நமக்கு தெரிஞ்சு இந்த மிதுன ராசியில் 2 மடாதிபதிகள் இருக்கின்றாங்க, ஆன்மீக பெரியோர்கள் இருக்கிறாங்க. அப்போ அவர்களுக்கு கூட நிர்வாகம் செய்வதிலே உடன் கூட இருக்கிறவங்களே சில சமயங்களில் அந்த ஆன்மீக பெரியோர்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுகிறது.
அப்போ இந்த மாதிரி ஒரு பெரிய ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நிலைமைனா, சாதாரண லௌகீக வாழ்க்கையில் இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய உங்களுக்கெல்லாம் நமக்கெல்லாம் கால நேரம் எப்படி இருக்கும்னா இன்னும் கடுமையானதாக இருக்கும். அப்போ மிதுன ராசி என்பவர்களே, உங்களுடைய கஷ்டங்கள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். நான் அதுதான் தலைப்பே ஒரு 10 நிமிஷம் தனியாக சொல்லியிருக்கேன். கனிம வளங்கள்லேருந்து, கஷர்லேருந்து, கடன் பிரச்சனைகள்லேருந்து, பணங்காசு ஏமாந்தது, திருமண யோகங்கள், லேட் மேரேஜ், கல்யாணமே நடக்கலை, குடும்ப வாழ்க்கை பிரச்சனை, செய்வினை கோளாறு, உடல்நிலை ஆரோக்கியம், திடீர்னு ஆரோக்கிய குறைவு ஏற்படுவது, இது ஒரு 10 நிமிஷம் தனியாகவே பேசியிருக்கேன். அப்போ மிதுன ராசி என்பவர்களே, இந்த 48 நாட்களை உங்களுக்கு ஏதேனும் மாற்றங்கள் வேண்டுமா? சாமி எனக்கு எப்படியாவது இது கொஞ்சம் ஜெயிச்சு கொடுத்துருங்களேன், உங்களுக்கு வெற்றி வேண்டுமா? அப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு வாருங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.